ஹலோ காய்ஸ், சவுதி அரேபியா ஜிசான்லேருந்து வாங்க நம்ம ஃபிஷ் மார்க்கெட் போவோம்.
ஹலோ மக்களே, இதாங்க ஜிசானோட ஃபிஷ் மார்க்கெட். ஜிசானில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் பிக்கான ஃபிஷ் மார்க்கெட்டே. இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கும். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நாங்கள் இந்த வந்து ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்து வந்து ஃபிஷ் வாங்கிடுவோம். ஃபிஷ் வாங்க வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போன உடனே எல்லா கடையிலும் நம்ம ஃபிஷ் வாங்கிடக்கூடாது. அங்கே இருக்கிற எல்லா கடையும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு ரவுண்ட் போயிட்டு எல்லா விலையும் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் விசாரிச்சிடுவோம். விசாரிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்பில் வந்து விலை கம்மியாக இருக்குது, அப்படி இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்பில் வந்து நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி தராங்க அப்படின்னு பார்த்தா நாங்கள் அப்படி போவோம். அப்படி நாங்கள் போன கடை தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த 18 நம்பர் கவுண்டரில் ஒரு ஷாப் இருந்தது. அந்த ஷாப்பில் ஒரு மலையாளி சேட்டா தான் இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. தென் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட் பண்ணி க்ளீன் பண்ணி வந்து தந்தாங்க. அதனால் நாங்கள் அந்த கடையில் ஃபிஷ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஃபிஷ் வாங்க போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபிஷ் குவாலிட்டி செக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கூப்பிட்டு போனோம். அவங்க தான் எல்லா ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி செக் பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் கூட போயிட்டு ஃபிஷ் வாங்கினோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் திருநெல்வேலி ஒருத்தர் வந்து எங்கள் கூட இருப்பாங்க. அவங்க தான் அந்த ஃபிஷ் எல்லா ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சி தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஷ் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வாங்கி தருவாங்க. இது போல் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் மார்க்கெட் போனால் தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்கும். ஃபிஷ்ஷு வாங்குறாங்களோ இல்லையோ அங்கே பாருங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா கடையிலும் போயிட்டு என்ன ஃபிஷ் என்ன விலைன்னு கேட்டதுக்கப்புறம் தான் வாங்கிட்டே வருவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். நீங்கள் யாராச்சும் jizan fish market வந்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.